நாமக்கல் மண்டலத்தில் கோழி முட்டை விலை கடந்த 3 நாட்களில் 60 பைசா குறைந்துள்ளது. தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு தினசரி பண்ணைகளில் ரொக்க விற்பனைக்கு முட்டை விலையை அறிவித்து வருகிறது. கடந்த 2 வாரமாக முட்டை ஒன்றுக்கு 1 ரூபாய் 60 காசுகள் உயர்ந்ததால் பண்ணையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் தற்போது முட்டை விலை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. குறிப்பாக 26ஆம் தேதி முட்டை விலை 20 பைசா குறைக்கப்பட்டு 5 ரூபாய் 60 காசுகளுக்கு விற்கப்பட்டது. 27ஆம் தேதி மீண்டும் 20 பைசா குறைக்கப்பட்டு 5 ரூபாய் 40 காசுகளுக்கு விற்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று நாமக்கல் மண்டல தலைவர் சிங்கராஜ் தலைமையில் நடைபெற்ற NECC கூட்டத்தில் முட்டை விலை மேலும் 20 பைசா குறைக்கப்பட்டு ஒரு முட்டையின் பண்ணை கொள்முதல் விலை 5 ரூபாய் 20 காசுகளாக நிர்ணயிக்கப்பட்டது. முட்டை விலை தற்போது சரிந்து வந்தாலும் இன்னும் 10 நாட்களில் முட்டை விலை உயரும் என பண்ணையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஈரோடு அரசு மருத்துவமனையில் ஸ்ட்ரெச்சர் வழங்காததால் காலில் காயமடைந்த தாயை மகள் சுமந்து சென்ற விவகாரம் தொடர்பாக தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதாரத்துறை இணை இயக்குநர் தெரிவித்துள்ளார். பெரியவலசு பகுதியைச் சேர்ந்த 80 வயது மூதாட்டி சொர்ணா சாலையோரம் நடந்து சென்றபோது இருசக்கர வாகனம் மோதி காலில் காயமடைந்தார். இவரை மீட்ட அவரது மகள் வளர்மதி ஆட்டோ மூலம் ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றார். தொடர்ந்து மூதாட்டியை அவசர சிகிச்சை பிரிவுக்கு அழைத்து செல்ல ஸ்ட்ரெச்சரோ வீல்சேரோ தராமல் மருத்துவமனை ஊழியர்கள் அலைகழித்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வளர்மதியே மூதாட்டி சொர்ணாவை தனி ஆளாக அவசர சிகிச்சை பிரிவுக்கு சுமந்து சென்ற வீடியோ காட்சிகள் வெளியாகி சர்ச்சையானது.
எக்ஸ்ரேக்கு எழுதி கொடுத்தாங்க. எழுதி கொடுத்து அங்கே கூட்டிகிட்டு போனோம். அங்கே எக்ஸ்ரே எடுத்தாங்க, பார்த்தாங்க. கால் பார்த்துட்டு வெளியே வரப்போ அந்த அவங்க ஒரு இது வண்டியை தச்சர் தள்ளிட்டு வந்தாங்க. அவங்கள கேட்டோம், தச்சர் தரல, அது ஒன்று தான். அப்புறம் நாங்களே அம்மாவை தூக்கிட்டு வந்துட்டோம்.
இதனையடுத்து ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையில் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அம்பிகா சண்முகம் மூதாட்டிக்கு ஸ்ட்ரெச்சர் வழங்காத விவகாரம் தொடர்பாக மருத்துவர் உட்பட 12 பேரிடம் விசாரணை நடத்தி விளக்கம் கேட்டார்.
நாங்கள் பேச வேண்டியது, நாங்கள் we have to come to a decision, conclusion என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணிட்டு நாங்கள் உங்களுக்கு எண்ணி உங்களுக்கு எத்தனை பேர்
உயரதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.